அடுத்த செய்தியாக ஆந்திர மாநிலத்தில் உள்ள ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுன கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. அந்த கோவிலிருந்து ஒரு கொஞ்சம் தூரத்துல ஒரு முந்நூறு நானூறு மீட்டர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பை கேட்பாரற்று கிடந்திருக்கிறது. அந்த பையின் மீது ஏன் மக்களுக்கு சந்தேகம் வந்ததுன்னே தெரியல. அவர்கள் சந்தேகத்தின் பேரில் இந்த மாதிரி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. போலீஸ் அவங்களும் அவர்கள் அந்த குரூப் ஆஃப் போலீஸ்னு இருப்பாங்க இல்லையா, இது இது போன்ற பரிசோதனை செய்வதற்குன்னு அவங்க வந்து பார்த்துருக்காங்க. அந்த பையில ஒரு நாலு வெடிகுண்டு, சிறிய ரக தோட்டாக்கள் ஒரு ஒன்பது, இவையெல்லாம் இந்த கோவில் பக்கத்துல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
இது கோயிலை தகர்ப்பதற்கு சதியா இல்லை இதற்கு பின்னால் என்ன இருக்குது அப்படிங்கிறத முழு விசாரணையில் தான் தெரியும். ஆனால் ஆந்திர அரசு சில எடுத்த நடவடிக்கைகளின் காரணமாக இது போன்ற ஒரு பயமுறுத்துவதற்காகவா இல்லை ஏதாவது பண்ணியிருக்காங்களான்னு தெரில. என்னென்னா உங்களுக்கு தெரியும், கர்னூல் மாவட்டம் அங்கே தான் இங்கே ஸ்ரீசைலம் இருக்குது, இந்த மல்லிகார்ஜுனா கோயில் இருக்குது. அதுக்கு இப்போ எய்தாப்புல இருக்கக்கூடிய வாசவி சத்திரம் அந்த பக்கத்தில் தான் அந்த கேட்டு வாசலில் தான் இது இருந்திருக்கு. இல்லை இது ரவுடிகள் பயன்படுத்தியதா அப்படிங்கிறது, ஏன்னா தோட்டாக்கள் இதெல்லாம் இருக்கிறதுனால நமக்கு என்னென்னா நக்சலைட்டுகளை வந்து ஒடுக்கி ஒடுக்கக்கூடிய வேலையை மத்திய அரசு செய்துட்டு இருக்கு. அதற்கு ஆதரவாக ஆந்திரா, மகாராஷ்டிரா அரசாங்கங்கள்லாம், சத்தீஸ்கர் அரசாங்கங்கள்லாம் முழு வீச்சில் ஈடுபட்டிருக்காங்க. அதனால் இன்னொன்று, எப்பெல்லாம் சந்திரபாபு நாயுடு ஆட்சிக்கு வராரோ அந்த நக்சலைட்டுகள் வந்து அவருக்கு எதிராக ஏதாவது ஒன்று செய்யணும், அவர் வந்து ஒரு புஷ்வா மாதிரி ஆக்கிட்டு அந்த விவசாய தொழிலாளர்களுக்கு ஆதரவாக நாங்கள் செயல்படுறோங்கிறது மாதிரி ஏதோ ஒரு கூட்டம், அவர் வந்து கார்பரேட்டுகளுக்கான முதல்வர்னு சொல்லிட்டு அவருக்கு எதிராக ஏதாவது தாக்குதல் நடத்தக்கூடிய இந்த வேலையை நக்சலைட் கும்பல்கள் செய்யணும். அவங்களா இல்லை இந்த டேர்ம், ஆனால் இதற்கு முன்பு இருந்த சந்திரபாபு நாயுடுங்கிறது நமக்கு தெரியாது. எஸ்பெஷலி இந்த டேர்ம் கூடவே பவன் கல்யாணம் இருக்கிறாரு. பவன் கல்யாணம் முன்னால் இருந்த அவர் போட்ட ஸ்டண்ட் அரசியல்லாம் அது ஒரு பக்கம் இருந்தால் கூட இப்போ வந்து ஒரு சனாதனத்துக்காக அவர் பேசிட்டு இருக்காருங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் அந்த சர்க்கிள் வந்து இங்கே வந்து முடியுதுங்கிறத அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். மதம் மா மாற்றக்கூடிய அந்த கூட்டத்திற்கு எதிராக இந்த அரசுக்கு சில கடுமையான நடவடிக்கைகளை எடுத்ததுனால அந்த ஆட்கள் ஏதாவது செஞ்சிருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. எல்லாம் ஒரு அச்சமூட்டுவதற்காகவோ ஏதாவது பண்ணியிருக்காங்களா இல்லை வேறு ஏதாவது திட்டம் இருக்கிறதா அப்படின்னு. குறிப்பாக அங்கே வந்து கிறிஸ்தவர்களுக்கு எதிராக இந்த அரசு சில நடைமுறைகளை எடுத்திருக்கு, நடவடிக்கைகளை. குறிப்பாக திருப்பதியிலே கூட அவர் ஃபஸ்ட்டு அந்த பதவி பிரமாணம் எடுத்து அட்மினிஸ்ட்ரேஷன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறதே திருப்பதியிலேருந்து தான் பண்ணார். இங்கே வந்து வெங்கட்ரமணா கோவிந்தாங்கிற அந்த கோஷம் மட்டும்தான் காதில் விழணும், வேற எந்த மதத்தின் கோஷமும் கேட்கக்கூடாது அப்படின்னு சொன்னார்.
கேட்கக்கூடாது.
அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய பணியாளர்கள்லாம் இந்துக்கள் மட்டும்தான் இருக்கணுங்கிற பல உத்தரவுகளை எல்லாம் பிறப்பிச்சிருக்காங்க. இந்த கோவத்தில் யாராவது பண்ணியிருக்காங்களா, இந்த அரசாங்கத்தின் மீது ஏதாவது பண்ணணுங்கிறதுக்காக பண்ணியிருக்காங்களான்னு ஒன்றும் தெரியல. ஜெகன் ரெட்டி ஆட்சியில் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட சம்பவங்கள், கோயில் இடிப்பு, விக்கிரகங்கள் சேதம், இந்த விஷயங்களை பெரும்பாலும் வந்து மதம் மாறிய கிறிஸ்தவர்கள் இந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்க. இதை குறிப்பாக ஒரு பாஸ்டர் வந்து இதை வந்து ஒரு இயக்கமாகவே இது மாதிரி இடிக்கிறதுக்கு ஒரு ஆதரவாக பல இடங்கள்ல பேசிக்கிட்டு இருந்தது. அவர்கிட்ட இன்ஸ்பயர் ஆனவங்க தொடர்ச்சியாக இது போன்ற விஷயங்களை செய்தது, இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் இந்த கலப்பட நெய் திருப்பதி அந்த விஷயத்தை அதை எடுத்து இப்போ விசாரணை போயிட்டுருக்கு.
லட்டுல
ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தின் மீதெல்லாம் ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. இது போன்ற சில கடுமையான நடவடிக்கையை ஆளும் அரசாங்கம் எடுப்பதாலா, இல்லை நக்சலைட்டுகளை அடித்து ஒடுக்குவதற்கு மத்திய அரசு மிக முனைப்பு காட்டுவதனால எங்களால் நினச்சா ஒரு மெயின் சிட்டி டவுனில் கூட இது போன்ற தாக்குதலை எங்களால் செய்ய முடியும் அப்படின்னு காட்டுறதுக்காக ஒரு எச்சரிக்கையாக இதை காட்டியிருக்கிறாங்கன்னு தெரியல.
தாக்குதல் பண்ண.
முழு விசாரணை வரட்டும், அடுத்த விஷயமாகவும் நம்ம இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக பேசலாம்.